இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்துல இன்று பேசியிருக்கக்கூடிய congress எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்களிடமிருந்தே போகணும்னு நினைக்கிறேன். 2000 கோடி வெள்ள நிவாரண நிதியை தேசிய பேரிடரிலிருந்து ஒதுக்குமாறு மாநில அரசு கேட்டிருக்கிறது. நீங்க ஒரு கடுமையான குற்றச்சாட்டை பிரதமர் மோடி அவர்கள் மீது வச்சிருக்கிறீங்க. பிரதமருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருந்தார், அதற்கு பிரதமர் வந்து பதிலளிச்சிருக்கிறாரு, அதை படிச்சிருக்கிறாரு, ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாருங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில வந்து படம் பார்த்துட்டு இருந்தாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறீங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? 2000 கோடி என்பது அதிகபட்சமான தொகையா அல்லது இதுவரை கேட்டு கிடைக்காத நிதியையும் சேர்த்து இது ஒரு குறைவான தொகை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
வணக்கம். தொடர்ந்து தமிழ்நாட்டை இந்த மத்திய அரசு, அதுவும் மோடி அரசு எப்படி பார்க்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற விஷயம். தொடர்ந்து இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியோ அல்லது அதிமுகவினுடைய ஆட்சியோ, எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, 2016 வெள்ளமாக இருக்கட்டும், 2017 வெள்ளமாக இருக்கட்டும், 2018 வெள்ளமாக இருக்கட்டும், 49,000 கோடி ரூபாயோ என்னமோ தமிழ்நாடு கேட்டது, கொடுத்தது 1700 கோடி ரூபாய். இவர்களை பொறுத்த மட்டும் நம்முடைய பிரச்சனை எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டுமே இவர்கள் பார்க்கின்ற பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை பார்க்கின்ற அந்த தன்மை தான் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதே பிரதமர் இப்படி குஜராத்தில் வெள்ளம் வந்திருந்தாலோ அல்லது மற்ற மாநிலங்களில் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் வெள்ளம் வந்திருந்தாரோ பாராளுமன்றத்தில் மாலையில் அமர்ந்து படம் பார்த்து கொண்டிருப்பாரா? அந்த படம் பார்த்ததை பத்திரிகை செய்திகளாக்கி இருப்பார்களா? 3 மணி நேர படத்தை பார்த்து கொண்டிருந்தவர்கள், ஒரு மாநிலமே தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர்களும் முதலமைச்சரும் மற்ற இயக்கத்தினரும் மக்களிடம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவுடைய பிரதமர் படம் பார்த்து கொண்டிருக்கிறார், ஒரு திரைப்படத்திற்காக ப்ரொமோட் செய்து கொண்டிருக்கிறார் என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்பதைத்தான் சொன்னேன். இது வந்து ரொம்ப, அதாவது எந்த பிரதமரும் செய்யாத ஒரு சாதனையை மோடி.
இல்ல, படம் பார்த்தார் என்பதற்காகவே தமிழ்நாட்டின் மீது அக்கறை இல்லாமல் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியுமா? நீங்க வந்து தமிழ்நாடு அரசு நிதி கோரிக்கை வைத்திருக்கிறது, நிபுணர் குழுவை வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அனுப்பிச்சு வச்சாங்கன்னா அவங்க ஆய்வுகளை மேற்கொள்வாங்க, அதற்கு பிறகான நடவடிக்கைகள் அதன்பாடு எடுக்கப்படும். முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு பிரதமர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லப்படுதில்லை. அப்போ இது ஒரு கடுமையான ஒரு பர்சனல் தாக்குதல் அல்லவா?
2016 புயல், வரதா புயல், 2017, 18 இந்த 3 புயல்களிலும் தமிழக அரசு கேட்டிருந்தது 46,000 கோடி ரூபாய். இதே மத்திய அரசு தான், இதே ஒன்றிய அரசு கொடுத்தது 1760 கோடி ரூபாய்.
இவர்களுடைய பார்வை தான் என்னுடைய பிரச்சனை. இவர்களுடைய பிரச்சனை, இவர்கள் தமிழகத்தை பார்க்கின்ற விதம் தான் நம்மளுக்கு வருத்தத்தை தருகிறது. நம்ம ஒன்று குற்றம் சொல்லும் போது பிரதமரிடம் அவையிலே நான் சொல்லும் பொழுதுன்னு சொன்னேன், ரொம்ப மன வேதனை அளிக்கிறது. பிரதமர் இப்படி செய்யலாமா? ஒரு மாநிலம், இரண்டு மாநிலங்கள் தண்ணீரிலே மிதக்கின்றன. நேற்று மாலை மழை பெய்திருந்தால் பரவாயில்ல, முந்தா நாள்ல இருந்து மழை பெஞ்சது. அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவருடைய நிகழ்ச்சிகளை மாற்றி இருக்கலாம் அல்லவா? அதாவது என்னன்னா, பாராளுமன்றத்தில் இருக்கின்ற லைப்ரரி அலுவலகத்தில் படம் போட்டு பார்க்கின்ற அளவு ஏன் இந்த, அதாவது பொழுதுபோக்குக்காக உள்ளவர்களா நீங்க? என்னன்னா, இந்தியாவினுடைய பிரதம மொத்த அமைச்சர்களை அழைத்து கொண்டு போய் உட்கார்ந்து ஒரு சினிமா பார்த்து கொண்டிருக்கிறார். அது ஒரு பிரச்சார சினிமா தான். பிரச்சனை என்னவென்றால், தமிழகம் தண்ணீரிலே தத்தளிக்கும் பொழுது ஒரு பாரதத்தினுடைய பிரதமர் இப்படி பார்ப்பது நியாயமா? அதுவும் பாராளுமன்றத்தில் அமர்ந்து கொண்டு என்பதுதான் என்னுடைய கேள்வி. அது வருத்தம் அளிக்கிறது என்று சொன்னேன். இது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்னன்னா, 2016, 2017, 2018 மூன்று வெள்ளங்களிலும் 46,000 கோடி ரூபாய் கேட்டிருக்கோம். அவர் என்ன கொடுத்துருக்காங்க? இன்னைக்கு உள்ள கேள்வி பதிலில் 105வது கேள்வியில பாருங்க, தமிழ்நாட்டிற்கான தோழர் செல்வராஜ் அவர்களும் சுப்பராயன் அவர்களும் கேட்ட கேள்விகளுக்கு இருந்த கேள்விகளை பாருங்க.
மாநில பேரிடர்
இன்னைக்கு பாருங்க, தமிழகத்திற்கு எவ்வளவு அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். ஒண்ணுமே கொடுக்கல அவங்களை. தமிழகத்தை பொறுத்த மட்டும் இல்லை, தமிழகத்திற்கு இந்த 2023 2024க்கான கேள்வி இது. வீடுகள் இடிந்த வீடுகளுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க? மத்திய அரசுடைய பங்கே கிடையாது அதில். வெறும் மாநில அரசுடைய பங்கை வச்சு அதை அவர்கள் காட்டிக்கொண்டு இதில் டேட்டா காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய வருத்தம் எல்லாம் தமிழகத்தை இவர்கள் பார்க்கின்ற பார்வை. தமிழகத்தில் இதே உடனடியாக நேற்று 24 மணி நேரமாக மழை பிரச்சனை இருக்கு. முந்தா நாள்ல இருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அனைவருக்கும் தெரியும். சண்டே சனி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. திங்கக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் இவர் உடனடியாக அதற்காக பேசியிருக்கணும்ல. திங்கக்கிழமை அன்னைக்கு அவர் பேசியிருக்கலாம். பிரதமர்கிட்ட, மத்திய அமைச்சர், மாநில அமைச்சர்கள்ட்ட பேசியிருக்கலாம். உண்மையான மழை என்பது ஞாயிற்றுக்கிழமைக்கு இரவு தான் மழை. ஆனால் திங்கக்கிழமை சாயந்தரம் படம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறது எவ்வளவு வருத்தமான விஷயம்.
இப்போ
அவர் படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்னை பொறுத்தமட்டில் ஏன் கவலை உற வைக்கிறது என்றால்,
நீங்க ஒரு 46,000 கோடி ரூபாய் அளவுக்கு மாநில அரசு இதுவரைக்கும் பேரிடர் நிதியை கேட்டிருக்கு. ஆனால் வந்து மாநில பேரிடர் நிதிக்கு ஒன்றிய அரசிலிருந்து ஒதுக்கப்பட வேண்டிய நிதி கூட இதுவரைக்கும் ஒதுக்கப்படலை. நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு எம்பிக்கள் இருவர் கேட்ட அந்த கேள்விக்கு கிடைச்ச பதில்ல 0 என்று இருந்திருக்கிறது மாநில பேரிடர் நிதிக்கு ஒதுக்கப்பட்டது. அது ஒரு புறம் இருக்க, 46,000 கோடி என்பது ஒரு அதீத தொகை அல்லவா? அதுபோல எவ்வளவு தொகையை ஒதுக்க வேண்டும், அந்த மாநிலம் மாநில பேரிடர் நிதியை எப்படி பயன்படுத்துகிறது, உடனடி நிவாரணத்துக்கு எப்படி பயன்படுத்துகிறது, தேசிய பேரிடர் நிதி எப்ப தேவைப்படுகிறது, இது போல அசஸ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபினான்ஸ் கமிஷன்ல எப்படி கொடுக்கணுங்கிறத வந்து தீர்மானிச்சிருக்கிறாங்க.
அதையும் மீறி வந்து ஒன்றிய அரசு ஒரு மாற்றான் தாய் மனப்பான்மையை கையாளுது, இல்லைன்னா வஞ்சக போக்க கையாளுது அப்படின்னு குறிப்பிட நினைக்கிறீங்களா?
இது இது இன்று கொடுக்கப்பட்டிருக்கிற அறிக்கையில் காட்டுகிறது. பாஜக ஆளும் மாநிலங்களில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, மற்ற எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இன்றைக்கு கொடுத்த கேள்வியிலே தெரியும். அவர்களை பொறுத்த மட்டும் மத்திய குஜராத்தாக இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், அசாமாக இருக்கட்டும், இந்த மாநிலங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த கேள்வி பதிலே அதில் இருக்கு. இவர்களால் மறைக்க முடியாது. இவர்களுடைய பார்வை தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. இவர்கள் தமிழ்நாட்டை பார்க்கின்ற பார்வை, தமிழகத்தை பொறுத்த மட்டும் தமிழர்களை ஏமாற்றி விடலாம், தமிழர்களை அதாவது என்னடா காசியில் தமிழ்ச்சங்கம் நடத்திட்டோம்னா தமிழர்களை ஏமாற்றி விடலாம், ஐநாவில் நான் ரெண்டு வரி தமிழில் பேசிட்டேன்னா தமிழர்களை ஏமாற்றி, இதுதான் தவறுங்கிறேன். தமிழர்களுக்கு உண்மையாக செய்ய வேண்டியதை செய்யுங்கள். உண்மையாக செய்ய வேண்டிய உரிமைகளை தமிழகத்துக்கான உரிமையை ஏன் நிப்பாட்டுறீங்கிறது தான் பிரச்சனை. 46,000 கோடி ரூபாய் கேட்கும்போது நீங்கள் 1700 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த விதத்தில்? அதுவும் பாஜகவுடைய நண்பர்களாக இருந்தால் அதிமுக இந்த காலத்தில் தான் அந்த புயல்லாம் நடந்திருக்கு. நான் ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அவர்களுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை எடுத்திருக்கிறதுங்கிறது ஊரறிந்த விஷயம். பட் தமிழகத்திற்கே எதிரான ஒரு மனநிலையை பாஜக கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. இது அவர்கள் சொல்கின்ற பதிலிருந்து வருது. இது நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. இது அவர்கள் சொல்கின்ற மத்திய அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கேள்வி பதிலிலே இது தெரிகிறது. இதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். பாஜகவினுடைய பார்வை நமக்கு பிரச்சனையை தருகிறது. பாஜக மோடி அவர்களுடைய பார்வை தமிழகத்தின் மேல் உண்மையான உரிமைகளை நமக்கு போராட வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்துக்குமா போராடிக்கிட்டு இருக்க முடியும்? பிரச்சனை தண்ணியில் இருந்தாலும் சரி, இவ்வளவு தண்ணீர் இருக்கும்போதும் சரி, இதற்காக போராடணும். இப்போ பாராளுமன்றத்தில் திருப்பி இதுக்கு போராட வேண்டியிருக்கும். இவர்களிடம் போராடி போராடியே பெற வேண்டி இருக்கிறது. நமக்கு ஒரு தமிழகத்தை உண்மையான நேசத்தோடு பார்க்கின்ற ஆட்சியாளர்களாக இவர்கள் இல்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது.